நாங்க எல்லாரும் இங்க இருந்து எங்க போறோம்? கர்துங்களா போறோம்.
நம்ம எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி 3J Jaimuni bro நம்மளை சூப்பராக பிக்கப் பண்ணி கூட்டு போகிறாரு மார்ஷல் மாதிரி. என் பின்னாடி தான் மெக்கானிக் இருக்காப்புல.
Anna, where is bike?
Total
Total कितना bike?
17 bike Ek car.
17. Anna, let's go.
இப்போ வந்து டெஸ்டினேஷன் எனக்கு மட்டும் தான் தெரியும். 20 பீப்புள் ஏக் ஆத்மி கன்சல். வா, ஊர் எப்படி இருக்குது பற்றிலாம் அந்த சைடில் பாருங்கள். மிலிட்ரி வண்டி வந்தால் கண்டிப்பாக ஓரம் கட்டணும். ஹாய், ஆட்டோவில் போன வருஷம் போனவொன்னே ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க.
ஸோ எங்கள் டீம் வந்துட்டுருக்கு. ஸோ பேக்கப் கார் இது.
எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்களேன் ரோடெல்லாம்.
अपना पर्सनल है।
சவுத்து புல்லோட செக் போஸ்ட்டில் நம்ம Kayal 92 ரைடர் ஸ்டிக்கரை ஒட்டுறோம். ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் பாஸ் போக போகிறோம். நம்ம வண்டி அப்படியே ப்ராப்ளம் கொடுக்குது. ஒரு இதில் வேறு லேண்ட்ஸ்லைடு வேறு. 5 மினிட். என்னப்பா சாதிச்சிட்டியா? சாதிச்சாச்சுப்பா. அதுவும் 18,000 அடி கிட்டத்தட்ட. இதில் அவங்க அச்சீவ் பண்ணாங்க. அதுவும் இந்த முன்னாடி போகிறாரு பாருங்க ஆக்டிவா.
நேரம் மதியம் 12 மணி. காலையில இருந்து லே சிட்டியை சுத்தி சுத்தி பார்த்துட்டு எல்லாரும் கிளம்புறதுக்கு இவ்வளோ நேரம் ஆக்கிட்டோம். அடடே, அங்க ஒருத்தர் மஞ்சள் சக்கக்காரர் போட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, யார் அவரு அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்கல்ல. ரொம்ப நாள் காணாம போன நம்ம 3J adventure Jaimuni bro தான் நாங்கள் லடாக்ல கண்டுபிடிச்சிட்டோம். அவருடைய அனுபவங்களையும் லடாக்ல அவர் எப்படி எப்படி நாங்கள் பைக் ஓட்டணுங்கிறதையும் எங்களுடைய KRF எல்லாருக்கும் அவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி அவரை மறுபடியும் நான் சந்திச்சதுல. லடாக்லேயே தான் குடியிருக்கிறாருங்க. எங்க போனாரு எங்க போனாருன்னு கேட்டியல்ல, 3J Jaimuni bro லடாக்லேயே தான் குடியிருக்கிறாரு. அவரை கண்டுபிடிச்சிட்டோம். யாரும் வேணும்னா அவரை இன்ஸ்டாகிராம்ல கண்டுபிடிங்க, சரியா? இப்போ நாங்க எல்லாரும் இங்க இருந்து எங்க போறோம்? கர்துங்களா போறோம். வாங்க கிளம்பலாம்.
காய்ஸ், கடைசியாக கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் அது இதுன்னு எதுவுமே இல்லை. கொஞ்சம் எல்லோரையும் ஆர்கனைஸ் பண்ணுறதுலாம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு பார்த்துருங்க. இன்னும் அப்படியே வந்து இங்கேருந்து நாங்கள் நேராக கர்துங்களா கிளம்ப போகிறோங்க. கர்துங்களா போய் ஹண்டர் போக போகிறோம். என்ன தான் வெயில் அடிச்சுட்டு செல்சியஸ் கம்மியாக இருந்தாலும் அல்டிடியூட் பற்றிலாம் நம்ம ஏறி ஏறி இறங்கி வண்டியில் எல்லாத்தையும் கட்டுறதுக்குள்ளே மூச்சு வாங்கிட்டு. சூப்பர். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கர்துங்களா செகண்ட் டைம் பார்க்க போகிறேன். எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எல்லாருமே ரெடி. காய்ஸ், அப்படியே லைனாக நம்ம எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி 3J Jaimuni bro நம்மளை சூப்பராக பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு மார்ஷல் மாதிரி. அடுத்து கேப்டனான நான், பின்னாடி வந்து நம்ம KRF team பூரா வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து 17 பைக்கு, 15 பைக் நேற்று வரைக்கும். இன்றைக்கி 2 பேர் இங்கே லேயில் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஃப்ளைட்டில் வந்து இங்கே இப்போ அவங்களுக்கு பைக் ரெண்டட் எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கே ஜாயின் பண்ணி அப்போது 19 17 பேர் ஆச்சா, காரில் 2 பேர், மொத்தம் 19 பேர் நம்ம KRF சேர்ந்து இன்றைக்கி கருதுங்களா. இன்னும் சில நாட்களில் உம்லிங்களா. அண்ணா அப்படியே யூட்டன் அடிச்சிட்டீங்களா?
ஆ, யூட்டன் எடுத்தாச்சு.
ஆ.
ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே போகுது. பெட்ரோல் ஆக்சுவலி ஒன்று ரெண்டு பேருக்கு போட வேண்டியிருக்கு. அவங்களுக்கு போட்டதுக்கப்புறம் அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்மணிபுரம் எங்களுக்கு வந்து வாக்கி டாக்கி கொடுத்துருக்காரு பாருங்க. என்னோடய ஷோல்டரில் இருக்குதா, இதை பின்னாடி டெய்லாக வர்ற காருக்கு இல்லை செந்தில் அண்ணன்ட்ட கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணால் பக்காவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்முன் இருக்கப்பா, ஒரு சரியான மார்ஷலாக இருக்குது. இது கம்ப்ளீட்டாக அது கர்துங்களா வரைக்குமே கண்டினியூ ஆச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் எப்படி இருக்க போது நம்ம மக்கள் சப்போர்ட் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன. ஓகே, யாரும் ஃபியூல்னு போயிடாமல் நம்ம போகிற ஃபியூல் கட்டுவோப்லான்னு.
எல்லாம் நின்றுட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகேங்க, சிட்டி விட்டு கிட்டத்தட்ட அவுட் ஆயாச்சு.
Yes.
ஏ நை நை அமேரா விளாகர். ஆ ஓகே, சிட்டி விட்டு கிட்டத்தட்ட அவுட் ஆயாச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா நேராக தெரிகிற நம்ம கர்துங்களா மலை மேலே ஏற போகிறோம். இங்கே லே சிட்டிலேருந்து டக்குன்னு அது மேலே ஏறுங்க. இப்போ லே வந்து 12,000 அடி இருக்குது, அது கர்துங்களா 18,000 அடி சல்லுன்னு மேலே ஏறும். அது கொஞ்சம் பார்த்து உஷாராக ஏறணும். பாருங்க, ரைட்டு டக்கு டக்கு டக்குன்னு மேலே ஏறப்போகுது. உப்பர் வாலி கர்துங்களா, I am coming. வா, என் பின்னாடி தான் மெக்கானிக் இருக்காப்புல. மெக்கானியோட பேர் சுனி. ஓகே, you turn Karo, you turn. எனக்கு ஏற்கனவே லக்கேஜ் நிறையா, இதில் வேறு மெக்கானிக் வேறு இருக்கானா ரொம்ப இதாகுது பார்த்துடுங்க. வண்டியை பேலன்ஸிங்காக ஓட்ட முடியல. ஹண்ட்ரடில் வச்சா நம்ம டப்பாக்ஸ் அது இதுன்னு எல்லாத்தையும் கலட்டிடணும், ஃப்ரீயாக போகணும் பார்த்துடுங்க. ஆ
சரி, எல்லாம் ஹில்ஸ் ஏறிட்டாங்க.
ஆ ஓகே, ஆ ஓகேண்ணே.
Okay. Wait, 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 wait.
ஆ okay அண்ணே, கேட் இருக்குது, first check post.
Okay okay.
Down down டால் கயா.
Anna, where is bike?
Total
Total कितना bike?
17 bike, Ek car.
17. एक है।
They all are person.
19 person, 1 person.
It's on own bikes or rented bikes?
Own bus, where own bus, Tamil Nadu bikes, all TN gaadi.
No, personal bikes.
Ah, personal bikes.
Personal. Are you sure?
Are you sure? Okay okay, checking.
Okay, bro.
Okay எல்லாரும்.
Anna, let's go.
ஆ ஓகேண்ணே, எல்லோரும் செக் பண்ணியாச்சு.
Okay, okay. Anna, next. Check first.
நான் இங்கே தான் நிற்கிறேன்.
Anna, let's go.
அது இந்த லே அசோசியேஷனில் உள்ள செக்கிங்கு.
ஆமாம் ஆமாம், அந்த டாக்ஸி அசோசியேஷன் தானே. அதான் நம்ம எல்ஏ வண்டியை மட்டும் பிடிச்சி வச்சிருக்காங்க, அதை செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதான் நம்ம பர்சனல் வண்டியான்னு கேட்டால் ஆமான்ட்டேன். பாருங்கள், செக்கிங்லாம் படு பயங்கரமாக இருக்குது பற்றிலா. இப்போ நீங்கள் வந்து ஓன் பைக் இல்லாமல் ரெண்டட் பைக் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக எடுத்திருக்காங்களா கொண்டிருக்காங்களா, இல்லை டெல்லியிலேருந்து வர்றீங்கன்னா அது அலோவ் பண்ண மாட்டாங்க. டெல்லியிலேருந்து வர முடியாது, அங்கேயே கீழே பிடிச்சிருவாங்கன்னு வைங்களேன். இப்போ <coughs> மேலே போகிறதுக்கெலாம் ரொம்ப ரிஸ்க்கு தான். அதனால் நீங்கள் உங்கள் ஓன் பைக் என்ன கொண்டு வந்தீங்கன்னா ஓகே, இப்போ பிடிக்க மாட்டாங்க. அப்படியே ஜம்முன்னு வந்துட்டுருக்கு. இதில் இன்றைக்கி என்னென்னா, இது நாள் வரைக்கும் நாங்கள் வந்ததில் ஒரு குழப்பம் இருந்துச்சு. எல்லோரும் முன்னாடி போயிடுவாங்க, முன்னாடி வந்துடுவாங்க. ஏன்னா நான் நைட்டு டெஸ்டினேஷன் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விட்ருவேன். இன்றைக்கி அப்படி பண்ணலை. இப்போ வந்து டெஸ்டினேஷன் எனக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ மேலே ஏறின இருக்க போகிறோம், எல்லாருக்கும் டவரும் கட் ஆகிடும். அப்போது கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணால் தான் அவங்களுக்கு நைட்டு வந்து ரூம் போட முடியும். ஸ்ட்ரைட்டா
Wait, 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 wait.
Checking
Personal.
Personal
Anna, phone.
எங்கெங்கெல்லாம்?
नहीं नहीं, क्या करना, पर्सनल रोटी जो मर्जी हो, मुझे कोई मतलब नहीं है इससे। परमिट देखा बस। कितने लोग हैं?
டோட்டல் 19 का मेंबर है।
19,
ये एक
8, 9, 10, 11, 11, 17, 17, 15, 19, 20।
20 पीपल और एक आदमी कैंसिल है। दो गाड़ी, दो आदमी गाड़ी।
गाड़ी में गया, गाड़ी भी आके साथ।
हाँ ஆமாம், மேரா காடி. எத்தனை செக்கிங்கு? அப்படியே லே சிட்டியே ஓரளவு தெரியுதுங்க. நாம் அதை சுற்றி கவனமாக போங்க, கவனமாக போங்க, தாண்டி வாங்க, லெஃப்டில் ஏறி வாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். சூப்பராக இருக்குது லே சிட்டி, அப்படியே ஃபுல்லாக தெரியுது.
அப்படியே நல்லா மேலே ஏறின உடனே ஜில்னஸ் தெரியுதுங்க, ஃபீல் பண்ண முடியுது ஜில்னஸை. நான் டபுள்ஸ் வச்சு லக்கேஜ் வச்சுட்டு ஓட்டிகிட்ருக்கேன். அவங்க பின்னாடி வர்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் வந்துட்டுருக்காங்க. வா, ஊர் எப்படி இருக்குது பற்றிலாம் இந்த சைடில் பாருங்கள், செம்மையாக இருக்குது ஊரில். இது கொஞ்சம் வில்லேஜ், இந்த பக்கம் அவுட்ரு வந்துட்டோம் நம்ம லேலேருந்து. நடு மவுண்டன்ஸில் ரிஸ்க் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கோம் ஐயா. கரெக்டாக தான் போகிறோமா? Everyday is a earth day, death டேன்னு போடாமல் இருந்தானுங்களே. லைனாக மிலிட்ரி வண்டி இறங்கிட்டு இருக்கு. ஒரு 15-20 வண்டிக்கு மேலே. நம்ம மிலிட்ரி வண்டி வந்தால் கண்டிப்பாக ஓரம் கட்டணும், போகக்கூடாது. அவருக்கு வேறு சல்யூட் விட்டுட்டு நம்ம எல்லோரும் சைடில் தான் நின்றுட்டுருக்கோம். காரு கொஞ்சம் ஓவர்லோட் ஆகிட்டு போயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் லக்கேஜை வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறேன் நான். லக்கேஜை கூட்டிட்டாங்க. கூட்டிகிட்டு இப்போ மலை ஏறும்போது ஏற முடியாமல் காரில் தூக்கி போடுறாங்க. காரும் ஏற்கனவே ஏகப்பட்ட லக்கேஜ் இருக்குது. கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அடுத்த நாடெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட லக்கேஜ் கொண்டு வந்தால் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண சொல்லணுங்க. இன்னும் 4 காடி வருது, 5 வண்டி வருது இன்னும். ஹாய், ஆட்டோவில் போன வருஷம் போனவொன்னே ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. ஆட்டோவில் வேறு இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்குது, காடி வந்துக்கிட்டே தான் இருக்குது மேலே. போமா நம்ம போகலாமா?
போலாம் போலாம்.
நை ப்ராப்ளம் நையே நை ப்ராப்ளம்.
No problem.
ஆ okay, பிரேக்கை செக் பண்ண சொல்லுவோம்.
பொறுமையா உங்ககிட்ட வர சொல்லியிருக்கேன். நான் அவர் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கேன்.
நானா செமையாக இருக்குது.
எப்படி ப்ரோ, எப்படி இருக்கு செட்டப்பு?
இது பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு என்ன, எல்லாரையும் பாதுகாத்த மாதிரி வச்சா நீ மட்டும் போங்க லொக்கேஷன் சொல்லிட்டு.
குரூப்பில் போட்டு விட்றேன். இது செம ஐடியா, இது சூப்பர் ஐடியா.
ஆ, உங்களுக்கும் எதானாலும் இந்த மெக்கானிக் கூட வரேன் பார்த்துருவோம். இப்போ ஒருத்தருக்கு பேக் சரியில்லையா?
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ரைட் போயின்னு இருக்கோம். ஸோ எங்கள் டீம் வந்துட்டுருக்கு. ஸோ பேக்கப் கார் இது. மெக்கானிக்கும் கூட வந்திருக்காங்க. இப்போ என்னன்னா டீமில் ஒருத்தருடைய பைக்கில் வந்து பிரேக் சரியாக பிடிக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா இதில் சூப்பரான விஷயம் வந்து காயில் அண்ணா வந்து ஹெட்டாக போடுறதுனால ஓகே.
வண்டியில் ஏறும்போது, ஹில்ஸில் ஏறும்போது வண்டியில் சில ப்ராப்ளம் வரும் இல்லையா? அது இந்த வாடகை வண்டியில் ஒரு சில ப்ராப்ளம் வந்துச்சு. அதை எப்படி இப்போ சரி பண்ணிகிட்ருக்காங்க. சரி பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். Okay okay okay.
இருந்தாலும் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க எங்கள் கர்துங்களாவுக்கு ரோட்டு போகிறதுக்கு. பாருங்க, டெட்லியஸ்ட் ரோடாக இருக்குது. சின்ன சின்ன ரோடு தான் ரொம்ப உயரத்தில் இருக்குது.
भाई, किधर हो?
ஹலோ,
किधर पहुंचे, किधर पहुंचे? बोल भी दो, किधर पहुंचे? अमन आपके साथ ही चल रहा है क्या?
எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்களேன் ரோடெல்லாம், பார்க்க முடியல ஐயா சாமி. இவன் வேற, இப்போ எவனோ வேற ஒரு டீம் வந்து நம்மளுடைய இதில் பாருங்கள், வாக்கி டாக்கியில் இன்ட்ராக்ட் ஆகிட்டானுங்க, ஹிந்தியில் பேசிட்டு கிடக்காங்க.
फिर से बोलो, फिर से बोलो।
டெஸ்ட்டு போலோ டெஸ்ட்டு போலவா? செந்தில்னா கேட்குதா? செந்தில்னா வேறு யாரோ லைனில் வந்துட்டாங்க.
हाँ जी, हाँ जी, बोलो।
Bhaiya, this is a wrong connection.
आना
और क्या बाइक है?
बाइक।
कितने बाइक है?
आना which bike?
हाँ।
कितना बाइक है?
Sir?
Bikes.
17 bike, एक car.
सभी कोई लिस्ट बना के है?
अपना पर्सनल है।
पर्सनल है तो ठीक है, सभी कैटेगरीज में लिख दो, ठीक है ना? सभी बाइक का ना, जो जो चला रहे हैं उनका नाम लिख दो, पूरा बाइक का, और जो जो चला रहे हैं उसका नाम, और उसके साथ जो लेडीज़ है कि जेंट्स है, डबल है कि सिंगल है, वो लिख दो, ठीक है?
उनका नाम
ठीक है, पूरा निकाल के जाना है, ठीक है ना?
है ना, नेम्स
वो कर दो बस, ठीक है ना? स्टार्ट।
है ना, नेम्स पूरा नाम।
पूरा नेम है?
हाँ, जो जो चला रहे हैं उन्हीं का नाम लिख दो।
गाड़ी का नंबर?
नहीं नहीं नहीं, गाड़ी का नंबर पहले उनका नाम लाना है,
नहीं, गाड़ी का नंबर इस साइड।
हाँ।
फिर बाइक का नाम,
हाँ, फिर नेम्स।
हाँ।
बाइक का नंबर, फिर फ़ोन नंबर डालना है, फिर बंदे हैं ना कि कितने बंदे हैं, डबल है कि सिंगल है, वो लिखना है। ये वो पूछते पूछते ठीक है ना? पूरा 17।
பூரா நம்பரோட இதுவும் எழுத சொல்கிறானுங்களே. காடி நம்பரு, ஃபோன் நம்பரு, என்னப்பா இப்படி எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாம் நெட்டில் இருக்கும். இவங்கன்னா இங்கேயும் எழுத சொல்கிறானுங்க. சவுத்து புல்லோட செக் போஸ்ட்டில் நம்ம Kayal 92 ரைடர் ஸ்டிக்கரை ஒட்டுறோம். நீங்கள் யாரும் வந்தீங்கன்னா அப்புறமா செக் பண்ணி பார்த்துக்கிடுங்கண்ணே. காயல் ரைட் தலையில் ஒட்டிட்டோன்னா பரவாயில்ல, இருக்கட்டும்.
முடிஞ்சது முடிஞ்சது, கார் வரைக்கும் முடிஞ்சிருச்சு.
ஓகே, மெக்கானிக் வந்தோன்னே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லடாக்கு கர்துங்களா போக போகிறோம். ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் பாஸ் போக போகிறோம். ஏற்கனவே நேற்று 2-3 போனோம், செம்மையாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ எங்களோட டீம் 17 பைக்கு ஒரு காரு கம்ப்ளீட்டாக இருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் பெர்மிட் போட்டிருந்தாலும் மேலே வந்து லடாக் போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்கள் ஃபோன் நம்பரு, உங்களோட வண்டி நம்பரு, உங்கள் பேர், இதெல்லாத்தையும் எழுதுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ எல்லா மக்களும் எழுதிட்டு இருக்காங்க. ஓரளவு டீஹைட்ரேட் அப்படியே ஏற ஏற ஆகிட்டே இருக்குது. ஆனாலும் சேஃபாக தான் போயிட்டுருக்கோம். இப்போ என்கிட்ட பாருங்க, வாக்கி டாக்கி இருக்குது. பின்னாடி வந்து நான் போய்கிட்டு இருக்கேன், பின்னாடி வந்து டெய்லர் கார் வருது. ஸோ கடைசி பர்சன் கூட மிஸ் பண்ணாமல் நாங்கள் கூட்டு போயிட்டுருக்கோம். கருதுங்களாவில் போய் ரீச் ஆகினோன்னா பெரிய சக்ஸஸ்ஸு. அதுக்கப்புறம் அப்படியே 100 போகிறோம். மவுண்டைன் ஏற ஏற ஆக்சிஜன் கம்மியாக இருக்குங்க. நம்ம வண்டி அப்படியே ப்ராப்ளம் கொடுக்குது. வண்டி போய் புஷ் இல்லை, அந்த ஒரு மாதிரி அமுக்கி ஓடும் பற்றிலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. அட்வென்ச்சருங்க, அந்த ரோடே அட்வென்ச்சர் தான். இந்த அட்வென்ச்சருக்காக தானே வாரோம். சும்மா கிடந்துக்கிட்டு அட்வென்ச்சர் நமக்கு ஐயோ ரோடு மோசமாக இருக்குது, ஐயோ ஓட்ட கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுல்ல. இந்த ரோடு இப்படி தான் இருக்கும், நீ கஷ்டப்படத்தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கிற ரோடு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா யாக் பயா, யாக் யாக் மாடு யாக்கு ஏ யாக் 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 மாடு ஆஞ்சு விட்டுருக்கு. இங்கே பாரு, சைடில் இங்கே குட்டியாக இருக்கு, பக்கத்துல இருக்கு பத்திலா, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சூப்பர். யாக்கு மாடை பார்த்தாச்சு. நேற்றுலாம் பார்க்க முடியல, அந்த வேலி ஃபுல்லாகவே யாக்கு மாடு இருக்குது. இன்றைக்கி நிறைய பார்த்தாச்சுங்க. நான் போன தடவை இந்த ரூட்டில் வந்து காரில் தான் வந்திருப்பேன். ஃபஸ்ட் டைம் வந்து லடாக் வரும்போது இந்த ரூட்டை காரில் தான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். அதுவே டஃப்பாக தான் இருந்துச்சு. வழியெல்லாம் ஃபுல் பனி. கார்லேயே செயின் போட்டு தான் நாங்கள் மேலே ஏறிருந்தோம். ஃபுல்லாக ஸ்னோவில் வலிக்கி வலிக்கி போச்சு காரு, இன்னோவா காரு. கடைசியில் மேலே கருதுங்களா போகிறதுக்குள்ள பெரிய டாஸ்க்கு. ஓகே, இது மாதிரி பைக்கிங் பிரதர் ஹூட் கையை காட்டிகிட்டே போகிறாங்க பத்திலா. ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஸோ இன்னும் மேலே போனதுக்கப்புறம் எவ்வளோ ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கும், நம்ம வண்டிக்கும் சரி நமக்கும் சரி பிரச்சனை வரும்ன்றது அங்கே தான் போய் பார்க்கணும். அட்வென்ச்சர் அட்வென்ச்சர்னு சொல்லி வாரம்ல, அட்வென்ச்சர்லாம் வேணும். இந்த அட்வென்ச்சர் தான் இருக்கும். இந்த ரூட்டில் நாங்கள் பைக்கில் ஏறுறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோம். இவங்க ஏறி இறங்கிட்டு இருக்காங்க சைக்கிளில். எல்லாம் ஃபாரினர்ஸ் தான் பாதி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேக்கப் வெஹிக்கிள் அது இதுன்னு வருது, இல்லைன்னு சொல்லலை. இந்த பின்னாடி வருது பேக்கப் வெஹிக்கிள் தான். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹைட்டு எப்படி ஏறி இருக்கோம் பாருங்க. செம்மையாக குளிர ஆரம்பிச்சிட்டு மூக்கை அப்படியே அடைக்க ஆரம்பிச்சிட்டு ப்ரீத் இஷ்யூ கண்டிப்பாக எனக்கு வரும். இப்போ எனக்கு வண்டி பைக் ஓட்டிகிட்டு இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் எங்கேயாவது இறங்கி நின்று அப்படியே பேச ஆரம்பித்தேன், மக்களை வந்து ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சேன்னு வைங்க, எனக்கே அந்த இஷ்யூ வந்துடும். அதனால் நான் மேக்ஸிமம் இந்த மெக்கானிக்கிட்ட சொல்லி அப்படியே சொல்லி செய்ய வைக்க போகிறேன்னு நினைக்கிறேன். நான் அங்கே நம்ம லே சிட்டியில் தெரிஞ்ச அந்த உயரமான மலையை தாண்டி நம்ம மேலே போய்கிட்டு இருக்கோம். வா, இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர்லேயோ கர்துங்களா டாப் வந்துட போகுது. 18,800 அடியா, 300 அடி சாரி, அது முன்னாடி. ஆனால் இப்போ 17,900 என்னமோ சம்திங் சொல்கிறாங்க. அது என்னமோ ஒரு குழப்பத்தில் இருக்குது. ஆனால் கன்ஃபார்ம் வந்து உம்லிங்களா 19,000 அடிக்கு மேலே ஏறக்குள்ளே படாத பாட்டுப்பட்ட வேண்டும் வேண்டும் வேண்டும். இங்கெல்லாம் தெர்மல் லைனரு, ரைடிங் ஜாக்கெட்டு அது இது இல்லாமல் ஏறுறவங்க ரொம்ப பாடுதாங்க. போட்டு தாக்கு அடித்து நொறுக்கு அப்படின்ன மாதிரி இருக்குது. ஓரளவு அந்த ஹோண்டா ஆக்டிவா மட்டும் கொஞ்சம் புஷ் பண்ண கஷ்டப்படுது, ஏற கஷ்டப்படுதுன்னு வாக்கி டாக்கியில் நம்ம செந்தில் அண்ணன் சொல்கிறாப்புல. மற்ற பைக்கெலாம் ஓரளவு புஷ் பண்ணி வந்துருச்சு. நம்ம ஓரளவு ட்ரைனிங் கொடுத்துருக்கு, நல்லாவே ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம். அதை மீறி ஹேண்டில் பண்ண தெரியாதவங்க கஷ்டம்தான் படணும். பயம், அதை பற்றின ஒரு பயம் இருக்கணும். ஒரு அட்வென்ச்சர் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற அலர்ட் இருக்கணும் முதல்ல. பயத்தை விட அலர்ட் அலர்ட். ஆமாம், இப்போ நானே அப்படி தானே இருக்கேன். இன்னும் ஓட்டணும் அப்படின்னாச்சுன்னா கஷ்டம்பா அப்படின்ட்டு. ஏன்னா கடைசி வண்டியை பார்க்க முடியல, காரை காணும். 17 பைக்கு ஒரு காரை தூக்கி கூட்டிகிட்டு போகிறதுன்னா சாதாரண விஷயம் இல்லைப்பா. ஷா, எம்பிட்டு கஷ்டமாக இருக்குது.
ஒரு இதில் வேறு லேண்ட்ஸ்லைடு வேறு பூரா மேலேருந்து சரிஞ்சிருக்கு. நம்ம கீழே இறங்குற வண்டி நமக்கு விட மாட்டேங்கிறான், ஏறுறவனுக்கு நம்ம தான் நிற்க வேண்டியிருக்கு. ஒப்பா, சியாச்சினை விட ஹைட்டு அதிகமாக இருக்குமா இங்கே? வேறு ஏற நமக்கு நார்மலாகவே மூச்சு விட கஷ்டமாக இருக்குது. நான் பேசாமல் விளாக் பண்ணுறதை நிறுத்தணும்னு நினைக்கிறேன். விளாக் பண்ணணும்னு வைங்களேன், உங்கள்கிட்ட அதை க்ரியேட்டிவாக சொல்லணும்னு வைங்களேன், நம்மளால் முடியாது, மூச்சு அடைக்குது. ஸோ கட் பண்ணிவிட்டு அப்படியே கர்துங்களா போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு. ஃபைனலி கர்துங்களா டாப் வந்தாச்சு. ஒரு பனி இல்லைங்க. ச்சே, நான் வரும்போது தான் பனி இல்லாமல் இருக்கணும். போன தடவை வரும்போது பூரா பனியாக இருந்துச்சு, ஒரு ஆளும் இல்லை. இந்த வாட்டி பாருங்கள், பனியே இல்லை. 5 मिनट जल्दी निकाला, 5 मिनट बोलो रहो, ऑल राइडर बोलो बोलो.
Only 5 minutes.
Video photo எடுக்கணும் எடுத்துருங்கண்ணே, வீடியோ எடுக்கணும் எடுத்துருங்க. முதல்ல உடனே ஃபோட்டோ எடுத்துக்கோ, ரெண்டாவது பைக்கில் ஏறி ஃபோட்டோ எடுத்துட்டு உடனே போடணும். என்னப்பா சாதிச்சிட்டியா? சாதிச்சாச்சுப்பா. கன்னியாகுமரி டு கர்துங்களா, கன்னியாகுமரியிலேருந்து தங்களாங்களா பாஸ் ஏறணும். அதுக்கப்புறம் இது என்னது பல பாராலட்சில் தங்களாங்களா, அதுக்கப்புறம் கர்துங்களா, அடுத்து போக போகிறது உம்லிங்களா. கன்னியாகுமரி டு உம்லிங்களா KRF டீமாக வந்திருக்கோம். ஒருத்தர் கூட கஷ்டப்படாம நம்ம கண்டிப்பாக உம்லிங்களா ஏறுவாங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. கண்டிப்பாக 17 பேரும் ஒரு சாதனை ரைடராக மாறப்போகிறோம் இன்னும் 2 நாளில். இந்த கர்துங்களாவே நம்மளுடைய பல வருஷ கனவாக இருந்துச்சு. அந்த கனவு இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைவேற போகுது. ஹாப்பி. ஓ, எல்லாருடைய குரூப் போட்டோ. ஓகே.
ஓகே கேஸ், கீழே இறங்கியாச்சு. அங்கேருந்து பெரிய சக்ஸஸ்ஸு உண்மையிலே. இத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்து அத்தனை பேரையும் இந்த இடத்துல நிற்க வச்சு, அதுவும் 18,000 அடி கிட்டத்தட்ட இதில் அவங்க அச்சீவ் பண்ணாங்க. அதுவும் இந்த முன்னாடி போகிறாரு பாருங்க, ஆக்டிவா ஸ்டாலின் ப்ரோ, வேறு லெவல் ப்ரோ. அது ஆக்சுவலி ஏறும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க, முக்கி முக்கி தான் ஏறிச்சு. ஆனால் அந்த ஆளோட will power தான் இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துருச்சு. அப்படியே கிளம்பி கீழே வந்தால் செம்ம மழைங்க. வேறுங்க பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த பக்கம் வெயில் அடிக்கு, இந்த பக்கம் நாங்கள் போகிற பக்கம் பூரா மழை, அப்படியே தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. இந்த குளிரில் மழையும் சேர்த்து பெஞ்சுதுன்னு வைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ எனக்கு.